எல்லாம் இல்லையே. என்ன கேக்குறீங்க சுரேஷ்? பயம் எல்லாம் இல்லையேனா? தென்னரசு அழகு சூப்பர். அக்கா எழுதி வச்சுக்கோங்க. சரி சுரேஷ், எழுதி வச்சுக்கிறேன். அக்கா ஊசி போ ஊசி போடவா? அதுக்கெல்லாம் பயம் இல்ல. இல்ல அது போட்டா கண்டிப்பா சரியாகுமா? கன்ஃபார்மா சொல்லுங்க. இல்ல நீங்க ஏதாவது சும்மா விளையாட்டுக்கு சொல்றீங்களா? அதுக்கு தான் கேக்குறேன். சுரேஷ் சூப்பர் போட்டோ லைவ்ல அக்கா சரியாகும். சரியாகுமா சுரேஷ்? சரி சரி, நீங்க சொல்றதுனால நம்புறேன். சீனிவாசன் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். லைக் பண்ணிட்டீங்களா? Thank you Srinivasan. வாங்க, வணக்கம் சீனிவாசன், சாப்பிட்டீங்களா? சுரேஷ் பாபு வணக்கம். சுரேஷ் பாபு வாங்க, இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா சுரேஷ் பாபு? சுரேஷ் அக்கா நான் தான் நர்ஸுன்னு சொன்னேன்ல. சொன்னீங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலையே சுரேஷ். இருந்தாலும் கொஞ்சம் பயமா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை சுரேஷ். மோகன் எட்டாவது லைக் பண்ணிட்டேன். இணைய இரவு வணக்கம். இரவு வணக்கம் ஜெகன்மோகன். லைக் பண்ணிட்டீங்க, thank you Jagan. அக்கா ரெண்டு போடும்போதே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். ரெண்டு ஊசி போட்டாலே டிஃப்ரெண்ட் தெரியுமா? சரி சுரேஷ். நவனிதா நவநீத கிருஷ்ணன் ஹாய், இரவு வணக்கம். காதல் கண்ணன் ஹாய். காதல் கண்ணன் கண்ணன். தூத்துக்குடி சகோதரி வணக்கம். வணக்கம் நவநீத கிருஷ்ணன். சாப்பிட்டீங்களா? நைட்டு என்ன சாப்பாடு? அக்கா வெளிநாடு போக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். வெளிநாடு போக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா? சரி சரி சுரேஷ், சீக்கிரமே நடக்கட்டும். வெளிநாட்டுல என்ன வேலைக்கு? அக்கா ஒன்றும் இல்லை சரியா. சரி சுரேஷ். மோகன் லைக் பண்ணிட்டீங்களா? Thank you மோகன். விநாயகமூர்த்தி ஹாய் விநாயகமூர்த்தி. சுரேஷ், ஆமாக்கா கண்டிப்பா தெரியும். கண்டிப்பா தெரியுமா? திருநெல்வேலி நவநீத கிருஷ்ணன், திருநெல்வேலியா நீங்க? அக்கா நீங்களே என்கிட்ட வந்து சொல்லுவீங்க. அப்படியா? சரி சரி. ஓ, அங்கேயும் நர்ஸு தானா? சரி சுரேஷ். அம்மா சவுண்ட் வச்சுக்க ஜெயஸ்ரீ. பேயெல்லாம் வருது பாரு, வா வா. அக்கா வெளிநாட்டுல நர்ஸ் வேலை தான். சரி ஓகே சுரேஷ். இங்க பாரு, இப்பதான் பேயெல்லாம் வந்தது. அக்கா நான் சொல்றது உங்களுக்கு கஷ்டமா இருக்கா? என்ன சொல்றீங்க சுரேஷ்? எனக்கு புரியலையே.
நான் கோயில்ல தீபத்தை ஏற்றினேன். இங்க நடந்ததெல்லாம் ஒரு எதிர்வினையா கூட இருக்கலாம். நான் இப்போ ஒரு குடும்பத்தோட சார்பில் விளக்கை ஏற்றி பூஜை ஆரம்பிக்கிறேன். அவ வருவா.